இன்னொரு முஸ்லீம் சுடுகாட்டில் போய் இதே மாதிரி கட்டிடுவான். இதோட நெகட்டிவ் எஃபெக்ட் என்ன ஆகும்? இப்போ அவன் தூங்குவான், அவன் ஃபார்மோட ஓனர், ஃபார்ம் ஹவுஸ் கோடி கோடி கணக்கில், இவன் பில்டர், இவன் என்ன பண்ணுறான், எப்படியாவது இந்த ஃபார்ம் ஹவுஸ் வாங்கணும். இவன் பேசிட்டு போகிறான், இன்றைக்கி பாரு என்ன பண்ணுறேன் சார் கொடுத்துருங்க சொல்லி. இன்றைக்கி தூங்குறான். இன்றைக்கி தூங்கும்போது இவன் தூங்கும்போது கனவுல வெறும் சுடுகாடு, ஒரு நேரத்தில் முஸ்லீம் சுடுகாடு, ரெண்டாவது நாள் பார்க்குற கனவுல ஹிந்து சுடுகாடு, கிறிஸ்துவருக்கு சுடுகாடு. நடு நடு தூக்கத்தில் இருந்து உட்காந்துரு, என்னடா சுடுகாடு சுடு, என்ன நேரம் வந்துடுச்சா அப்படி யாருக்கு இருந்தா என் மதம் சம்மதம். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட பேர் சொல்லலை நான், ராம் ரஹீம் இன்னும் நிறைய பேர் இருப்பாங்க, அவங்க பேர் சொல்லக்கூடாது. ஸோ பஞ்சபூதத்தில் நாலாவது மூணாவது பூதம் ஏற வச்சு பண்ணிட்டாங்க. அப்புறம் அந்த ஆளே வந்து ஏதாவது சைலண்ட் ஆஃப் ஆக்கிடணும் சார், நான் போனால் அப்படியே சைன் போட்டு டாக்குமெண்ட் கொடுத்துடணும், அப்படி பண்ணி கொடுங்க. திரும்பி அதே வேலை, நாலு கத்தி கொண்டு வர சொல்கிறான். எங்கே மோர் மார்க்கெட் போய் பெரியமேட் முன்னாடி அந்த பழைய கத்தி, பழைய ஓல்டு ஐரன், புது ஐரன் இருக்கக்கூடாது, யூஸ்ட் பழசு நிறைய இருக்குவாங்க, கொண்டு வரான். அதே மாதிரி எழுதுறான், கட்டுறான், பண்ணுறான். அவன் இப்போ என்ன சொல்கிறான், ஒரு கிறிஸ்துவர் சுடுகாட்டில் போய் உள்ளே புதைச்சிடணும், ஹிந்து சுடுகாட்டில் முஸ்லீம் சுடுகாட்டில் புதைச்சிடணும். இதோட எஃபெக்ட் என்ன தெரியும் அவனுக்கு? அவன் தூங்கும்போது என்ன இருக்கும், மேலேருந்து யாரோ தூக்கி போடுற மாதிரி டமால்னு விழுற மாதிரி உட்காருவான். தூக்கத்தில் எப்படி பயந்துச்சு, இது பில்டிங்லேருந்து விழுகிற விழுற மாதிரி, அதில் ட்ரெயின் விட்டு ஸ்பீடாக போகிற மாதிரி, நான் ட்ரெயினில் ஏறும்போது ட்ரெயின் போயிடுச்சு அந்த மாதிரி, இந்த மாதிரி கனவு வரும். Black magic இருக்குது, இல்லைன்னா இல்லை.